ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Manthira K Savi. இப்போ my we three ஆட்ஸ்லேருந்து இன்றைக்கி ஒரு நியூஸ் வந்திருக்கும், எல்லோரும் பார்த்துருப்பீங்க. அதாவது எம்டி ஃபோரம் சேனல்லே ஆகட்டும், இன்றைக்கி welcome வீடியோலே ஆகட்டும், எல்லோரும் பார்த்துருப்பீங்க. எல்லாருக்கும் வருத்தமான ஒரு நியூஸ் தான். அதாவது எனக்கும் கூட தான் வருத்தம், யாருக்கும் வருத்தம் இல்லாமல் இருக்காது, கண்டிப்பாக இருக்கும். அதுவும் இல்லாமல் லாஸ்ட் வீக் வந்து ஒரு பிரச்சனை நடந்தது, எல்லாருக்கும் தெரியும். அதாவது ஆப் அப்டேட்டுங்கிறதுனால சனிக்கிழமை வந்து நிறைய பேர் பேமெண்ட் ரிக்வஸ்ட் கொடுத்தா கொடுக்காம விட்ருப்பீங்க. அதனால் சண்டே கொடுத்துருப்பீங்க. அதனால் வந்து இந்த வாரமாவது அமௌண்ட் வந்துடும் கண்டிப்பாக அப்படின்ட்டு ஒரு பதிமூணு நாள் வெயிட் பண்ணியிருப்பீங்க. இப்போ அவங்களுக்கும் பெரிய ஏமாற்றமாக இருந்திருக்கும். ச சப்போஸ் வந்து சனிக்கிழமை பேமெண்ட் ரிக்வஸ்ட் கொடுத்துருந்தா கூட போன வாரம், அதாவது லாஸ்ட் வீக் வந்து நமக்கு அமௌண்ட் வந்திருக்கும். ஆனால் அன்னத்த நாள் ஓடிபி வராததுனால நம்மளால் வந்து பேமெண்ட் ரிக்வஸ்ட்டு கொடுத்தும் கூட இப்போது வந்து பதிமூணு நாள் ஆகிப்போச்சு, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர் இருப்பீங்க. அது போக இந்த வாரம் கொடுக்குறவங்களாகட்டும், அடுத்த வாரம் கொடுக்குறவங்களாகட்டும், நிறைய பேர்த்துக்கு மனசு கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா வந்து நமக்கு அதை வச்சு தான் நம்ம நிறைய பேர் கமிட்மெண்ட் ப இருப்பீங்க. கண்டிப்பாக அதுலேருந்து இஎம்ஐ ஆகட்டும், இல்லை செலவு, எந்த ஒரு செலவுக்காகட்டும், அதை நம்ம நம்பி தான் இருந்துகிட்டு இருந்தோம். கண்டிப்பாக நானும் கூட தான். ஆனால் வந்து இது தவிர்க்க முடியாத சூழ்நிலை. அதனால் நம்ம வந்து தாங்கி தான் ஆகணும் கஷ்டத்தை. ஒரு ரெண்டு மாதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ரெண்டு மாதம் வந்து ரெண்டு மாதமா இல்லை ஒரு மாதமா இல்லை மூணு மாதமா அது என்னங்கிறது சரியாக தெரியல. அவங்க மெயினாக சொன்ன க காரணம் என்னென்னா, மெயினாக வந்து கேஒய்சி அப்டேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது கவர்மெண்ட்லேருந்தே சொன்னதுனால அது கண்டிப்பாக அது வந்து தவிர்க்க முடியாதது ஒன்று. கண்டிப்பாக அதை நம்ம பண்ணி தான் ஆகணும். இப்போ இந்த வாரம் கூடமாவது அமௌண்ட்டு போட்டிருக்கலாமே அப்படின்னு நிறைய பேர் நினச்சிருப்பீங்க. ஸோ லாஸ்ட் வீக் வரைக்கும் கொடுத்தவங்களுக்காவது அமௌண்ட்டை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி பண்ணியிருக்கலாம்ல அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. ஆனால் கவர்மெண்ட் சைட்லேருந்து ஒரு அறிவிப்பு வந்ததுக்கப்புறம் அதை தாண்டி நம்ம பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனை. ஏன்னா ஆல்ரெடி அது இதுன்னு ஏதாவது சொல்லிகிட்டு இருக்க போது நம்ம மறுபடியும் ஏதாவது அவங்க சொன்னதை தாண்டி நம்ம ஏதாவது பண்ணிட்டோம்னா இன்னும் பெரிய கஷ்டமாயிடும். அதனால் கம்பெனியை காப்பாற்றணும், நம்ம கண்டினியூஸாக நம்ம அமௌண்ட்டு பேமெண்ட்டு வாங்கணும், எல்லாம் பண்ணணுன்னா இந்த ரெண்டு மாதத்தை நம்ம தாங்கி தான் ஆகணும். அதனால் நானும் கஷ்டம்தான் படுறேன். அதனால் இப்போ நான் என்கிட்டலாம் காசு அதிகமாக இருக்குன்ட்டு நான் வந்து உங்களுக்கு சொல்லலை, உங்களை மாதிரி தான் நானும். அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் மறுபடியும் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக ஓப்பன் பண்ணுவாங்க. அது வரைக்கும் நம்ம வந்து கேப்சா பண்ணுறது பண்ணலாம். ஆஃபீஸ் எல்லாமே ஓப்பனில் தான் இருக்கும், ஸ்டோரும் ஓப்பனில் தான் இருக்கும். ஓஎம் ஜாயின் பண்ணலாம், பிஎம்மும் ஜாயின் பண்ணலாம். இந்த சில்வரும் கோல்டும் டைமண்டும் க்ரௌனும் மட்டும் ஜாயின் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நமக்கும் பேமெண்ட் ரிக்வெஸ்ட்டு கொடுக்க முடியாது. அந்த எப்போ அவங்க நெக்ஸ்ட்டு வந்து ரீஓப்பன், அதாவது பேமெண்ட்லாம் வர்றதுக்கு எந்த ஒரு தங்குதடை இல்லாமல் கொடுக்குறாங்களோ அவங்க சொல்லுவாங்க. அவங்க சொன்னதுக்கப்புறம் நம்ம பேமெண்ட் ரிக்வஸ்ட் போடலாம். அது போக பேமெண்ட் ரிக்வஸ்ட் கொடுத்தவங்களுக்கும் முதல்ல அவங்க பேமெண்ட் பண்ணிவிடுவாங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது நம்ம இப்போ ஒரு மாதத்துக்கு உண்டான அமௌண்ட்டு நம்ம பேமெண்ட் ரிக்வஸ்ட் கொடுத்தோம், ஆனால் அது வரல. இன்னும் ஒரு ரெண்டு மாதமோ அல்லது மூணு மாதமோ கழித்து நம்ம மறுபடியும் நம்ம பேமெண்ட் ரிக்வஸ்ட் கொடுக்கும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு மூணு பங்கு மேலே நமக்கு அமௌண்ட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். அதாவது ஒரு ஐம்பதாயிரம் வாங்குறாங்க அப்படின்னா ஒரு மூணு மாதமே ஆனால் கூட ஒன்றரை லட்ச ரூபா தர மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும்பொழுது கம்பெனி சைட்லேருந்து அது கரெக்டாக கொடுத்துருவாங்களா, மொத்தமாக கொடுத்துருவாங்களா, இல்லை அதிலிருந்து ஏதாவது கட் பண்ணுவாங்களா அப்படின்ற சில கொஸ்டின்லாம் கண்டிப்பாக என் டவுன்லைனில் கூட கேட்டாங்க. அதை பற்றி நம்ம வந்து இப்போ எதுவும் சொல்ல முடியாது. அதுக்கு வந்து கண்டிப்பாக நம்ம எம்டி சார் வந்து ஃபோரம் சேனல்லையோ இல்லை வந்து welcome வீடியோலையோ கண்டிப்பாக அடுத்தடுத்து சொல்லுவாங்க. இப்போதைக்கு அவங்க சொன்ன தகவலில் மெயின் வந்து என்னென்னா, அதாவது கேஒய்சி அப்டேஷன் பண்ணணும், கவர்மெண்ட் சைட்லேருந்து சொல்லியிருக்காங்க. அதை மீறி நம்மளால் எதுவும் பண்ண முடியாது. அது ஒன்று தான். அதுவும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சாந்தேதிக்குள்ளே ஒரு பத்து நாளுக்குள்ளே அந்த கேஒய்சி அப்டேஷன் வந்து பண்ணி முடிக்கணும்னு சொல்லியிருக்காரு. அது எப்படி பண்ணணுன்றதையும் வீடியோவில் போடுறேன்னு சொல்லியிருக்காரு. சப்போஸ் அதை பார்த்தும் கண்டிப்பாக போட பண்ண முடியல அப்படின்னா ஆஃபீஸ் நியரஸ்ட்டு ஆஃபீஸ் எங்கே இருக்கோ அங்கே போயிட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். ஆஃபீஸ் எல்லாமே ஓப்பனில் தான் இருக்கும். ஸோ நீங்கள் போய் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து கேஒய்சி அப்டேஷன் வந்து இந்த மந்த்துக்குள்ளே முடிச்சுக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கூடவே வந்து எலெக்ஷனும் வருது, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இப்போ எலெக்ஷனோட டேட்டும் அறிவிச்சிட்டாங்க. இப்போ வந்து இன்றைக்கி மூணு மணிக்கு தான் அறிவித்தாங்க, பத்தொம்போது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ பத்தொம்போதாந்தேதி ஏப்ரல் மாதம் வந்து நமக்கு எலெக்ஷன் சொல்லியிருக்காங்க. ஆனால் ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது ஜூன் மாதம் நாலாம் தேதி தான் ரிசல்ட்டு. ஸோ கேப் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட எவ்வளவு ஒரு ஒன்றரை மாதமே இருக்குதுன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஸோ எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கும் எலெக்ஷனுக்கும் கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் ரிச கேப் இருக்குது. ஆனால் வந்து நம்ம Myv three ஆட்ஸ்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா எம்டி வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் இந்த பேமெண்ட்டு தரதாகட்டும் எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து பண்ண முடியும், அது வரைக்கும் நம்மளால் எதுவும் பண்ண முடியாது, இது கவர்மெண்ட் ரூலு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் சில பேர்த்துக்கு இல்லை, நிறைய பேர்த்துக்கு எனக்கும் கூட அந்த ஒரு கொஸ்டின் இருக்குது. அதாவது என்னென்னா, அதாவது எலெக்ஷன்னா அதாவது பத்தொம்போது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமா, அதுக்கப்புறம் அந்த பத்தொம்போதாம் தேதிக்கு அப்புறம் நமக்கு வந்து ஆக்சுவலாக வந்து நமக்கு Myv three ads வந்து பேமெண்ட் ரிக்வஸ்ட் கொடுக்கலாம், கொடுத்தவங்களுக்குலாம் அமௌண்ட் வந்துருமா அப்படிங்கிறது தெரியல. சப்போஸ் வந்து எலெக்ஷன் ரிசல்ட்டு வந்ததுக்கப்புறம் தான் Myv three ads வந்து மறுபடியும் பேமெண்ட் ரிக்வஸ்ட் கொடுக்கலாமா என்ன ஏதுங்கிறது சரியாக தெரியல. அதாவது எலெக்ஷன் வரைக்குமா அல்லது எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு அப்புறம் தான் செயல்படுமா அப்படிங்கிறது சரியாக தெரியல. இது வரும் காலங்களில் கண்டிப்பாக வந்து அதுவும் எம்டி ஃபோரம் சேனல்லையோ welcome வீடியோலையோ கண்டிப்பாக சொல்லுவார். இதிலிருந்து நான் என்ன சொல்ல வரேங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அதாவது எலெக்ஷன் வரைக்கும் தான் நமக்கு வந்து பேமெண்ட்டு வர்றது ஸ்டாப் ஆகிருக்குது. எலெக்ஷனுக்கு அப்புறம் நம்ம பேமெண்ட்டெல்லாம் வந்துடும், அது போக பேமெண்ட் ரிக்வஸ்ட்டும் கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது தப்பு. ஏன்னா வந்து நம்ம எம்டி வந்து அப்படி சொல்லலை. அதாவது எலெக்ஷனுக்கு அப்புறம் எல்லாமே நார்மல் ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறத தவிர்த்து எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறமா இல்லை எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு அப்புறமா அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரியல. அதனால் வந்து நீங்கள் இப்போவே வந்து எலெக்ஷனுக்கு அப்புறம் நமக்கு நார்மலாக அமௌண்ட் வந்துடும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட்டில் இருந்துக்க வேண்டாம். நீங்கள் எதுக்கும் உங்கள் மைண்டில் வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு மேலே கண்டிப்பாக, அதாவது மூணு மாதம் வரைக்குமே நமக்கு பேமெண்ட்டு வந்து கண்டிப்பாக நமக்கு ஹோல்டாக இருக்கும், அதுக்கப்புறம் தான் வரும் அப்படிங்கிற ஒரு மைண்டில் நீங்கள் இருங்க. ஏன்னா அதை வச்சு நீங்கள் ஏதாவது கணக்கு போட்டுக்குவீங்க. அதாவது இஎம்ஐ ஆகட்டும், இல்லை அந்த அமௌண்ட்டை தூக்கி இதில் கொடுக்கலாம், இவங்களுக்கு கொடுக்கலாம், அவங்களுக்கு கொடுக்கலாம், இதை வாங்கலாம் அதை வாங்கலாம், அந்த மாதிரிலாம் நினச்சிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரிலாம் இப்போதைக்கு my we three ads அமௌண்ட்டை வச்சு எந்த ஒரு கணக்கும் நீங்கள் போட்டுக்க வேண்டாம். உங்களுக்குன்னு சொல்ல வரல, எனக்கும் தான். நமக்கு my we three ஆட்ஸ்லேருந்து எந்த ஒரு அமௌண்ட்டும் வராது. அதாவது வராது அப்படின்னா அமௌண்ட்டு ஹோல்டாக இருக்கும். அதுக்கப்புறம் அதாவது எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு அப்புறம் கண்டிப்பாக அமௌண்ட்டுங்கிறது நமக்கு ரிலீஸ் ஆகிடும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை மட்டும் நம்ம உருவாக்கிக்கலாம். எதனால் சொல்கிறேன் அப்படின்னா my we three ads அமௌண்ட்டை வச்சு நீங்கள் எந்த ஒரு கணக்கும் பண்ண வேண்டாம். அதாவது இந்த ஒரு மூணு மாதத்துக்கு ஓகேவா. அதுக்கப்புறம் எல்லாமே நார்மல் ஆகிடும். நார்மல் ஆகிடும்ன்ற நம்பிக்கை எனக்கும் இருக்குது, உங்களுக்கும் இருக்கணும். கண்டிப்பாக கண்டிப்பாக நம்ம நம்பிக்கையோடு இருப்போம். கண்டிப்பாக மறுபடியும் எப்பவும் போல் ரன் ஆகுன்ற நம்பிக்கையோடு நம்ம இருப்போம். அடுத்து முக்கியமாக நான் ஒன்று சொல்ல வர விஷயம், அந்த நாலு பேர் நாலு விதமாக பேசுகிறது. அதாவது இப்போ சொல்லிட்டாங்களா, இந்த ரெண்டு மாதம் கேப்பு இல்லை ஒரு ரெண்டரை மாதம் மூணு மாதம் கேப்புன்னு சொல்லிட்டாங்களா, இதை வச்சே நம்ம யூடியூபர்ஸ் ஆகட்டும் இல்லை நம்ம கூட இருக்கிறவங்களே சொல்கிறேன். அதாவது நம்ம கூடயே இருந்துகிட்ருப்பாங்க, மாதம் மாதம் அமௌண்ட் எடுக்கிறோம், அவனுங்களுக்கும் எல்லாமே தெரியும். எவ வயிற்றுச்சலில் உட்காந்துட்டு இருப்பானுங்க நிறைய பேர். எல்லாருமே எல்லா விதமாகவும் பேசிட்டு தான் இருந்திருப்பானுங்க இப்போ ரெண்டு மாதமாக. அதாவது இப்போ பிரச்சனையெல்லாம் நடந்ததில்ல, அதெல்லாம் பார்த்து எல்லாம் கிண்டல் பண்ணியிருப்பானுங்க, கேலி பண்ணியிருப்பானுங்க. ஆனால் வந்து இப்போ ரெண்டு மூணு வாரமாக டேய் இன்னும் அமௌண்ட் வந்துட்டு தான் இருக்குதா, இன்னும் கேப்சா பண்ணிட்டு தான் இருக்கிறீங்களா, எப்பட்றா வராதேடா அப்படின்லாம் கேட்டானுங்க. கண்டிப்பாக என்கிட்டயே கேட்டிருக்கானுங்க, என் டவுன்லைன்லேயும் நிறைய பேர்த்திட்ட கேட்டிருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸ் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்டிருக்கானுங்க. ஆனால் அதை தாண்டி பண்ணுறாங்கன்ட்டு ம் ம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கானுங்க. இப்போ இந்த விஷயம் வந்ததுனால இப்போ மறுபடியும் அவனுங்களுக்கு ஒரு கொண்டாட்டமாக இருக்கும். கண்டிப்பாக மறுபடியும் அவனுங்களுக்கு கிண்டல் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவானுங்க, ஏளனமாக பேசுவானுங்க, எல்லாமே நடக்கும். யூடியூப்லேயும் பேசுவாங்க, இதுவும் நடக்கும். ஆனால் எதையும் நீங்கள் கேர் பண்ணிக்க வேண்டாம். உங்கள் வேலையை நீங்கள் கேப்சா பண்ணிவிட்டு உங்கள் வேலையை பார்த்துட்டு நீங்கள் பாட்டுக்கு போய்கிட்டே இருங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும். நானும் அப்படி தான் நான் இருக்கேன். அதனால் நீங்கள் எதையும் கவலைப்பட்டுக்க வேண்டாம். முக்கியமாக நான் கடைசியாக சொல்ல வர்றது என்ன அப்படின்னு மட்டும் தெளிவாக கேட்டுக்கோங்க. அதாவது my we three ads அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஏணி படிக்கட்டு. ஏணி படிக்கட்டுனா ஒரு பரம பதத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்கள, அந்த பரம பதத்தில் இருக்கிற ஒரு ஏணி படிக்கட்டாக மட்டும் நீங்கள் my we three ஆட்ஸை பாருங்கள். ஓகேவா? Bye, good night.